Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்த பிரச்சனையெல்லாம் தனித்தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சாரதா, நர்மதா, அதுக்கப்புறம் நம்ம கங்கா இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நான் அப்பவே சொன்னேன்ல, என் புள்ள ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சாரதாவை சொல்ல, நீங்களும் தானே பேத்தி பேரன்னு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருந்தீங்க, என்னை மட்டும் சொல்றீங்க அப்படின்னு சாரதா பதிலுக்கு சொல்ல, இங்க இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பக்கம் இவங்க விஜயோட சித்தப்பா, சித்தி, பாட்டி இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பசுபதி இதோட சும்மா விட மாட்டான், கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க விஜயோட சித்தப்பா அவங்க 2 பேர்த்தையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் nivin வந்து பாத்தீங்கன்னா சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவை யமுனாவை அழைச்சிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பிடுறாப்புல. ஸோ நம்ம nivin கிளம்புனதுக்கு அப்புறமே உடனே ரவுடிங்கெல்லாம் நிறைய பேர் உள்ளார வராங்க. உள்ளார வந்து அங்கே இருக்கிற சாமான் சட்டெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, அதான் பிரச்சனை பண்ணுறோம் பார்த்தா தெரியல அப்படின்னு வேணுமே நக்கலாக பேச, அதுக்கப்புறம் நம்ம விஜயோட தாத்தா அங்கே வர விஜயோட தாத்தாவெல்லாம் பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கங்கா போயிட்டு அந்த ரவுடி கூட சண்டை போடுறாப்புல. அந்த ரவுடி கங்காவை பிடிச்சி இடிச்சு தள்ள கங்கா வயிற்று வலியிலால துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க. விஜய் இல்லாத நேரமாக பார்த்து இங்கே எல்லாம் வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.